ஐயா உண்டு ஐயா வைகுண்டர் நமக்கு அருளிய அகிலத்திரட்டு அம்மானையின் முதல் நாள் வாசிப்பு. காப்பு பகுதி. ஏரணியும் மாயோன் இவ்வுலகில் தவசு பண்ணி காரணம் போல் செய்த கதை கட்டுரைக்க பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழ் குதவி நாராயணர் பாதம் எம் நாவினில். பாண்டவர் தமக்காய் தோன்றி பகைதனை முடித்து மாயோன் வீன்றிய கலியன் வந்த விசனத்தால் கயிலை ஏகி சான்றவர் தமக்காய் இந்த தரணியில் வந்த நியாயம் ஆண்டவர் அருளி செய்ய அம்மானை எழுதலுற்றேன். சிவமே சிவமே சிவமணியே தெய்வ முதலே சிதம்பரமே தவமே தவமே தவ கொழுந்தே தாண்டவ சங்கார தமியே எங்களுட பவமே பவமே பல நாளும் செய்த பாவம் அறுத்து உன் அகமே வைத்தெங்களை ஆட்கொள்வாய். சிவ சிவா சிவ சிவா அரகர அரகரா அலையிலே துயில் ஆதிவராகவா ஆயிரத்தெட்டாண்டினில் ஓர் பிள்ளை சிலையிலே பொன்மகர வயிற்றினுள் செல்லப் பெற்று திருச்சம்பதியதில் முளையிலே பொன்மகர பாலை உமிழ்ந்து பின் உற்ற தட்சணம் மீதில் இருந்துதான் உலகினில் சோதனை பார்த்தவர் வைந்தரின் உவமை சொல்ல யுகதர்மம் ஆகுமே.
திருமொழி சீதையாட்கு சிவதலம் புகழ எங்கும் ஒரு பிள்ளை உருவாய் தோன்றி யுகபரி சோதனைகள் பார்த்து திருமுடி சூடி தர்ம சீமையில் செங்கோல் ஏந்தி ஒரு மொழி அதற்குள்ளாண்ட உவமையை உரைக்கலுற்றார். ஐயா உண்டு. அன்புக்குடி மக்கள் எல்லாருக்குமே தெரியும், ஐயா வைகுண்டர் எழுதின இந்த அகிலத்திரட்டு அம்மானை ஐயா வைகுண்டரே கைப்பட எழுதலை. அரிகோபாலன் சீடரோட அகமனசுக்குள்ளே இருந்து அப்பன் நாராயணர் வைகுண்டராய் உள்ள இருந்து எம்பெருமான் சொல்ல சொல்ல எதுவுமே தெரியாத அந்த பேதையான அரிகோபாலன் சீடர் அவர்களால் எழுதப்பட்டது. நான் உரைக்க நீ எழுதி நாடு பதினாலறிய அப்படின்னு ஐயா நாராயணர் சொல்ல சொல்ல அரிகோபாலன் சீடர் அவர்களால் எழுதப்பட்டது தான் இந்த அகிலத்திரட்டு அம்மானை. அந்த அரிகோபாலன் சீடர் இந்த அகிலத்திரட்டு அம்மானையை ஐயா நாராயணர் அவருக்கு உள்ளிருந்து சொல்ல சொல்ல எழுதும்போது முதல் பகுதியாக காப்பு பகுதியை எழுத ஆரம்பிக்கிறாரு. அதை எழுதும்போது எப்படி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா, ஏர் அணியும் மாயோன். ஏர்னா என்னதுன்னா உலகம், அணியும்னா உலகத்தையே தனது காலடிக்குள் முக்கால் அடிக்குள் அளந்த அந்த மாயன் இந்த உலகத்தில் இப்போ இருக்கக்கூடிய இந்த கலியுகத்தில் வந்து தவசு பண்ணி காரணம் போல் செய்த கதை கட்டுரைக்க. இந்த கலியுகத்தில் வந்து தவசு பண்ணி எம்பெருமான் இவ்வளவு அடிகளும் வேதனைகளும் படுறாரு அப்படின்னா அது எவ்வளவு ஒரு பெரிய காரணங்கள் இருக்கும், அதை கட்டுரைக்க முடியாது. பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழ்குதவி. ஐயா நாராயணரோட அந்த காரண காரியங்களை நான் பூரணமாய் முழுவதுமாக ஆராய்ந்து அகிலத்திரட்டு அம்மானையில் நான் எழுதுறதுக்கு உதவுறதுக்கு உகந்த மொழியான அந்த தமிழ் மொழிக்கு நாராயணர் உதவணும், நாராயணருடைய திருப்பாதம் என் நாவினில் இருக்கட்டும் அப்படின்னு அவர் அகிலத்திரட்டு அம்மானையை எழுதுறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. எந்த நாராயணர் இந்த கலியுகத்தில் வைகுண்டராக வந்தார். இதுக்கு முந்தின யுகமான துவாபர யுகத்தில் எப்படி இருந்தார் அந்த மாயோன்? பாண்டவர் தமக்காய் தோன்றி, பஞ்ச பாண்டவர்களுக்காக கண்ணனாக எம்பெருமான் தோன்றி அங்கிருந்து அந்த துரியோதனன் கஞ்சன் அப்படிங்கிற அரக்கர்களையெல்லாம் அழித்து வீன்றிய கலியன் வந்த விசனத்தால் அந்த துவாபரயுகத்தை முடித்த உடனே அந்த துவாபரயுகத்தில் அரக்கன் வந்து கலியுகத்தில் கலியனா பிறவி செஞ்ச விசனத்தால், விசனம்னா கவலையால்.
கயிலை ஏகி சான்றவர் தமக்காய் இந்த தரணியில் வந்த நியாயம். கலியன் இந்த கலியுகத்தில் வந்து சான்றவர் மக்களை எல்லாம், சான்றோர்கள்னா வேற யாருமே இல்லை, ஏழு லோக தேவர்கள் தான் நாம் எல்லாருமே இந்த கலியுகத்தில் வந்து சான்றோர் பிள்ளைகளாக பிறந்திருக்கோம். நம்மளையெல்லாம் அந்த கலிநீச மன்னன் வந்து படுத்தின பாட்டுக்காக எம்பெருமான் நமக்காக நியாயம் கேட்டு இந்த தரணியில் வந்த நியாயத்தை ஆண்டவர் அருளி செய்ய அம்மானை எழுதலுற்றேன். நான் அம்மானை எழுதுறதுக்கு எனக்கு யாரெல்லாம் துணை இருக்கணுமா? சிவமே சிவமே சிவமணியே தெய்வ முதலே சிதம்பரமே. எல்லாருக்கும் மூல கர்த்தாவான சிவபெருமான் துணை இருக்கணும். தவமே தவமே தவ குழந்தே தாண்டவ சங்கார தமியே, எங்களோட பவமே பவமே பல நாளும் செய்த பவமறுத்து உன் அகமே வைத்து எங்களை ஆட்கொள்வாய். கலியன் சான்றோர் மக்களை படுத்துகிற பாட்டை எல்லாமே நாராயணரே வைகுண்டரா வந்து பிறந்து எப்படி நியாயம் நடத்தியிருப்பு கேட்குறாரு அப்படின்னா, சிவ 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 சிவா அரகர அரகரா அலையிலே துயில் ஆதிவ ராகவா. அதாவது அந்த திருப்பாற்கடலின் அலையில் பள்ளி கொண்ட எம்பெருமான் அந்த ஆதிவராகவர் எப்போ வைகுண்டரா வாரார் அப்படின்னா 1008ஆம் ஆண்டினில் ஓர் பிள்ளை. அந்த 1008 மாசில அப்பன் நாராயணர் வைகுண்டமாட்டு எப்படி வாராரு? சிலையிலே பொன்மகர வயிற்றினுள், கடலுக்குள்ள பொன்மகர பெட்டகமா நாராயணர் வந்து மகாலட்சுமியை பொன்மகர பெட்டகமா ஆக்குறாரு. அந்த பொன்மகர பெட்டகம் இன்றெடுத்த பிள்ளையாக வைகுண்டர் வாராரு. சிலையிலே பொன்மகர வயிற்றினுள் செல்லப்பெற்று திருச்சம்பதியதில், இந்த பொன்மகர வயிற்றிலிருந்து வைகுண்டர் வரக்கூடிய இடம் எங்கே அப்படின்னா நம்ம திருச்செந்தூர் திருப்பாற்கடலுக்குள்ள இருந்து தான். முலையிலே மகரப்பாலை உமிழ்ந்த பின் அங்கிருந்து அந்த பொன்மகர பெட்டகத்திலிருந்து வெளியே வந்த வைகுண்டர் உற்ற தட்சணம் மீதில் இருந்துதான் தெச்சனம் நோக்கி வாராரு. சாமி தோப்ப நோக்கி வந்து உலகில் சோதனை பார்த்தவர் வைந்தரின் உவமை சொல்ல யுகதர்மம் ஆகுமே. அப்படி தெச்சனம் வந்து சான்றோர் மக்களுக்காக அடிகளும் வேதனைகளும் பட்ட அந்த வைகுண்டருடைய இந்த புண்ணிய கதையான இந்த அகிலத்திரட்டு அம்மானையை யாரெல்லாம் மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லுறாங்களோ அவங்களுக்கு இந்த யுகம் முடித்து அடுத்து வரக்கூடிய யுகம் தர்மயுகம் நிச்சயம் நடக்கும். வைந்தரின் உவமை சொல்ல யுகதர்மம் ஆகுமே.
அடுத்து திருமொழி சீதையாட்கு சிவதலம் புகழ எங்கும். திருமொழி சீதையாட்குன்னா திருமொழி, திருன்னா லட்சுமி, சீதையாக வந்தது லட்சுமி தான். அப்படிப்பட்ட அந்த புண்ணிய தாய்க்கு சிவதலம் புகழ எங்கும், அகில உலகமும் புகழும்படியாக வந்த ஒரு பிள்ளை தான் அப்பன் வைகுண்டர். அவர் எப்படி வந்தார்? யுகபரி சோதனைகள் பார்த்து திருமுடி சூடி தர்ம சீமையில் செங்கோல் ஏந்தி. லட்சுமி தேவி பொன்மகர பெட்டகமாக இருந்து அவங்க பெத்தெடுத்த பிள்ளை தான் வைகுண்டர். அவர் இந்த கலியுகத்தில் வந்து இந்த உலகத்தில் நடுத்தீர்ப்பு கேட்டு, நியாய நடுத்தீர்ப்பு கேட்டு, உலகம் முழுக்க ஒரு பரிசோதனைக்கு உள்ளாக்கி பரிசோதனை பார்த்து அவர் திருமுடி சூடுவாரா. எங்கே? அடுத்து வரக்கூடிய தர்ம யுகத்தில். அப்போ இந்த உலகம் ஃபுல்லாக ஒரு குடைக்கும் கீழ் அரசாள வருவது எம்பெருமான் வைகுண்டர். அதுதான் இந்த கதை. திருமுடி சூடி தர்ம சீமையில் செங்கோல் ஏந்தி ஒரு மொழி அதற்குள்ளாண்ட உவமையை உரைக்கலுற்றார். இனி நாளையிலிருந்து எம்பெருமான் வைகுண்டர் எடுத்த 10 அவதாரங்களும், கடைசியாக இந்த கலியுகத்தில் வைகுண்டராக எடுத்த அவதாரம், அவர் பட்ட பாடுகள் எல்லாமே இந்த அகிலத்திரட்டு ஆகமத்தில் நிறைஞ்சிருக்கு. என் கூட சேர்ந்து நீங்கள் தினமும் ஒரு பக்கம் வச்சு படித்து அடுத்த யுகமான தர்மயுகத்துக்கு கண்டிப்பாக எல்லாரும் போவோம், ஒன்றுபடுவோம். ஒழிக கலியுகம், மலர்க தர்மயுகம். ஐயா உண்டு.